விண்ணெல்லாமும் மீதுதான் வாழ்த்து பாடுது, மண்ணெல்லாமும் அருளில்தான் நாளும் வாழுது. யா ரசூல் இறையின் தூதரே.
கண்ணியம் வாய்ந்தவர்களே, தோற்றத்திலும் நமது பார்வையிலும் கண்ணியத்தை தரக்கூடிய அஸ்அதுல் மில்லத் ஹஜ்ரத் அவர்கள் இந்த மேடையிலே வீற்றிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது தங்கள் தலைமை உரையை துவங்குகிறார்கள்.
அல்லாஹும்ம அல்ஹிம்னா முராஷித உமூரினா வஅய்துனா மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மதின் ஸலாத்தன் தாயிமத்தன் மக்பூலத்தன் துஅதி பிஹா அன்னஹு ஹக். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். எனது மரியாதைக்குரிய பெருமக்களே, இந்த பேரவையில் முன்னணி வகிக்கக்கூடிய பெரியோர்களே, நல்லவர்களே, இக்கல்லூரியின் நிர்வாக குழுவுடைய தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர், நிர்வாக குழுவினர்களே, எங்கள் மரியாதைக்குரிய அல்லாமா நூருல் அமீன் ஹஸரத் தாமத் பரக்காத்துஹு ஜாத கரமுஹு அவர்களே மற்றும் மரியாதைக்குரிய எங்கள் அரசியல் பிரமுகர்களே, எங்கள் ஆன்மீக தோழர்களே, சகோதரர்களே, வருகை தந்துள்ள நல்லவர்களே, இந்த விழாவை குறித்து மௌலானா அவர்கள் சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே ஒரு எனக்கு நினைவுக்கு வரக்கூடிய நல்ல செய்திகளை உங்களிடம் இந்த எனது தலைமையுரையின் மூலமாக நான் வெளியாக்குவதற்கு விருப்பப்படுகிறேன். வேறு ஒன்றுமில்லை, நேரம் மிக குறைவானது. பேச வேண்டியவர்களோ, பேச வேண்டிய எங்கள் அரசியல் வழிகாட்டிகளோ, ஆன்மீக வழிகாட்டிகளோ ஏராளமாக இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் அவர்கள் சொன்னதற்கு அப்பால் ஒரு சில கருத்துக்கள். அதுல ஒன்று, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மண்வயலை வைத்து இந்த மதரசாவில் பயின்ற எங்கள் போதுள்ள ஆயிரம் ஆயிரம் பேர்களை வைத்து, சொல்ல போனால் இதுவரை வெளியாகி இருக்கக்கூடிய 2000 சொச்சம் பேர் ஆலிம்களை வைத்து இந்த மதரசாவில் கல்வி பயின்று விட்டு அதற்கு பின்னால் வேறுபட இடங்களிலே சன்னது பெற்ற அந்த மௌலானாக்களை வைத்து அல்லாஹ் இந்த உலகத்திலே எவ்வளவு பணிகளை, வேலைகளை, ஹிதமத்துகளை வாங்கி இருக்கிறான் என்பதை பார்க்கும் பொழுது என்னால் அதை மகிழ்ச்சியோடு வெளியிட முடியவில்லை, வெளியிடாமல் இருக்க முடியவில்லை. இன்றைய அளவிலே என்னுடன் ஓதியவர் தான் பாக்கியாத்து சாலியாத்துடைய முதல்வராக பணியாற்றுகிறார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இங்கே அவர் ஓதினார். மௌலானா அப்துல் மஜீத் ஹதரத் காஷிபி இப்பொழுது காஷிபுலுதாவுடைய முஹ்தமிமாக காஷிபுலுதாவை உருவாக்கிறார் இருக்கக்கூடியவரும் இங்கே ஓதியவர் தான். சொல்லப்போனால் தமிழகத்தின் சிறந்த ஹிஃப்ஸ் மதரசாக்களில் ஒன்றான ரப்பானியா அரபு கல்லூரியுடைய அந்த அலாவுத்தீன் ஹசரத் மௌலானா அவர்களும் இங்குதான் பயின்றார்கள். இந்த மதரசா, இந்த ஜாமியா நூற்றுக்கணக்கான எழுத்தாளர்களை உருவாக்கி இருக்கிறது, பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறது, ஆயிரக்கணக்கான பிரச்சாரகர்களை உருவாக்கி இருக்கிறது. இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய, நல்ல வழிகளை காட்டக்கூடிய ஆலிம்களை உருவாக்கி இருக்கிறது. இந்த சமுதாயத்தின் போராளிகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த சமுதாயத்திற்காக ஜிஹாத் செய்யக்கூடிய எண்ணற்ற முஜ்தஹிதீன்களையும் முஜாஹிதீன்களையும் உருவாக்கி இருக்கிறது. அல்லாமா எங்களுடைய ஷேக்னா ஷேகுல் மில்லத் ரஹிமஹுல்லாஹு தஆலா நவ்வரல்லாஹு மர்கதஹு அவர்கள் வந்த பின்னால் இந்த மதரசாவுடைய உயர்வுக்கு என்ன காரணமும் சொல்ல முடியவில்லை. அவருடைய ஆன்மீக ரீதியான அந்த ஒளிச்சுடர் உலகமெல்லாம் பரவி இன்றைக்கு நிலையில் உலகம் முழுவதும் இந்த மதரசாவை உற்று நோக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதற்கு பின்னால் முதல்வராக இருந்த அல்லாமா அப்துல்லா ஹதரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஃப்தியுல் ஆலம் நவ்வரல்லாஹு மர்கது ஜாத கரமு அவர்களும் சரியே. அதற்கு பின்னால் எங்களது ஷேகுல் உலமாவான இன்றைய அப்துல் ரப் ஹதரத்தும் அவர்களும் சரியே. அதற்கு முன்னால் அல்லாமா ஜக்கரியா ஹதரத் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்களும் சரியே. மொத்தத்தில் இங்கு வரக்கூடிய முதல்வர்களும் அவர்களுடன் பேராசிரியராக பணியாற்றக்கூடியவர்களும் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை சொல்ல போனால் இந்த மதரசாவை என்று துவங்கினார்களோ அன்றிலிருந்து இன்று வரை அவர்களிடத்திலே இஹ்லாஸ் இருந்தது, ஈமான் இருந்தது, தக்வா இருந்தது, அவர்களிடம் எல்லாமே இருந்தது. அவர்கள் இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக, இறைவனின் நேசர்களாக, இறைவனுடைய வழிமார்களாக, இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லடியார்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் அக்பர். அதற்கு இந்த ஊருடைய மக்களுடைய ஒத்துழைப்பு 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 அதை நாங்கள் மறக்கவே முடியாது. இந்த பிட்ட தாய் கூட சோறு கொடுப்பதற்கு கொஞ்சம் நேரமானாலும் சரியே, உணவளிப்பதற்கு நேரமானாலும் சரியே, இங்கே எங்களை பெறாத தாய்மார்கள் அல்லாஹ்வே அவர்களுக்கு நல்ல கூலி வழங்குவாயா. அல்லாஹ் அவருடைய வாழ்க்கை வளமான வாழ்க்கையாக அவர்கள் இறையடி சேர்ந்திருந்தால் ரப்பே அவருடைய கபர்களை வெளிச்சமாக்கி வைப்பாயா. அல்லாஹ் அவருடைய ஆகிரத்தை சிறப்பாக்கி வைப்பாயா. அந்த தாய்மார்கள் அன்றிலிருந்து இன்று வரை 150 ஆண்டு காலமாக எங்களைப் போல ஓதுகிற அனைத்து மாணவர்களுக்கும் ஓதுகிற பிள்ளைகளுக்கு, மாணவர்கள் அல்ல நாங்கள் பிள்ளைகள் அவர்களுக்கு. இந்த பிள்ளைகளை அவர்கள் தங்களுடைய இல்லத்து பிள்ளைகளை விட, தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, தாங்கள் தங்களோடு பிறந்தவர்களை விட மேலாக கருதி அவர்கள் உணவளித்து உணர்வூட்டி அவர்கள் செய்த அந்த காரியம் இருக்கிறது, அவர்கள் செய்த அந்த சாதனை இருக்கிறது, உலகத்தில் வரலாறுகள் என்றுமே எங்குமே பார்க்க முடியாத ஒன்று. அல்லாஹ் அவர்களை கபூலாக்கிக் கொள்வானாக. அதன் விளைவாகத்தான் இன்று தமிழகத்தின் எந்த மதரசாவும் கொண்டாடாத அளவுக்கு, சொல்ல போனால் தேவபந்திலே நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார்கள், வேலூரிலே நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார்கள். சொல்ல போனால் திருநெல்வேலி பேட்டையிலே நூறாண்டு விழாவை கொண்டாடும் போது நாங்கள் இருந்தோம். இதே லால்பேட்டையிலே 100வது ஆண்டு விழாவை கொண்டாடினோம். ஏறத்தாழ 10 நாட்களுக்குள் புதக்குடியிலே 100வது ஆண்டு விழாவை கொண்டாடினார்கள். ஆனால் 150வது ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய இந்த சிறப்பு, முதலாவதாக கொண்டாடக்கூடிய சிறப்பு நமது இந்த ஜாமியாவுக்கு மட்டும்தான், இந்த மன்பவுல் அன்வாருக்கு மட்டும்தான், இந்த ஞான சுடரொளி வீசக்கூடிய இந்த ஞானக்கண் ஊற்றுக்கு மட்டும்தான் கிடைத்திருக்கு. அதன் விளைவாக அதற்கு ஒரு ஹாதிமாக அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்துக் கொண்டான், எங்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான், எங்களோடு உள்ள சிலர்களையும் தேர்ந்தெடுத்துக் கொண்டான். எங்களை வேலைக்காரர்களாக அல்லாஹ் தன்னுடைய மாபெரும் சாம்ராஜ்யத்தின் வேலைக்காரர்களாக அல்லாஹ் கபூலாக்கி கொண்டான். அவர்கள் சொன்னார்கள், 10 மாதத்திற்கு முன்னால் இங்கே கூட்டம் போட்ட பொழுது வந்து 2 பேர்கள் தான். அந்த இரண்டிலே இந்த அடியேனும் ஒருவன் தான். நாங்கள் சொன்னோம் ஆலோசனைகளை அல்லாஹ்வுக்காக சொன்னோம், அல்லாஹ் அதை கபூலாக்கி கொண்டான். 560 பக்கம், சுமார் 600 பக்கத்தை நெருக்கி இந்த மலரை, இப்பொழுது வெளியிடப் போகிற இந்த மலரை 17 நாட்களில் அச்சடித்து உங்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் குழுவுக்கு வழங்கி இருக்கிறான். அவனுக்கே நன்றி அனைத்தும், அவனுக்கே புகழ் அனைத்தும். ரப்பே, எங்களை நீ கபூலாக்கிக் கொள்வாயாக, இந்த மதரசாவையும் கபூலாக்குவாயாக. இந்த மதரசாவில் யாரெல்லாம் ஓதினார்களோ, யாரெல்லாம் ஓதிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும் நீ கபூலாக்குவாயாக. இந்த மதரசாவுக்கு உதவியாளர்களாக வாழுகிற இந்த ஊர் மக்களை அல்லாஹ் நீ கபூலாக்குவாயாக. அல்லாஹ் அவர்களுடைய இல்லங்களில் ஒளி வீசச் செய்வாயாக. அவர்கள் வாழ்க்கையில் ஹயாத்தில் பரக்கத்தை தருவாயாக. அவருடைய வாழ்க்கையை வளமான வாழ்க்கையாக, நலமான வாழ்க்கையாக, ஹைரான வாழ்க்கையாக உனக்கும் உனது ரசூலுக்கும் விருப்பமான வாழ்க்கையாக அல்லாஹ் என்றென்றும் ஆக்கி வைப்பாயாக. அவர்களுடைய அந்த வாரிசுகளுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் நீ சிறப்பாக்கி வைப்பாய். இந்த துவாவை நாங்கள் இப்பொழுது செய்யவில்லை சகோதரர்களே. எங்களுக்கு முன்னிருந்தவர்களும் செய்தார்கள், எங்களுக்கு பின்வரக்கூடிய செய்கிறார்கள், நாங்களும் செய்கிறோம். அதன் விளைவாகத்தான் ஒரு காலத்திலே வெறும் கொடிக்காலில் மட்டும் வேலை பார்த்த பயிர்களை அறுவடை செய்து கொண்டிருந்தவர்கள் இன்று உலகம் முழுவதும் செய்து இந்த மாநாடுக்கு கூட யாரிடம் இவ்வளவு ஒரு மாபெரும் மாநாடுக்கு யாரிடம் பணம் எதுவும் கேட்கவில்லை. ஹதரத் அவர்கள் காலையிலே சொன்னார்கள், நாங்கள் கேட்கவே இல்லையே, கேட்கவில்லை, கேட்கவில்லை, கேட்காமலேயே வாங்கினார்கள் மக்கள். அதுவும் இந்த லால்பேட்டை மக்கள். அல்லாஹ் இந்த லால்பேட்டை மக்களை நீ கபூலாக்கி அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் நீ கிருபை செய்து உன்னுடைய ரஹமத்திற்கு முழுமையாக அல்லாஹ் ஆட்பட்டவர்களாக அவர்களை நீ ஆக்கி வைப்பாயாக. நான் அதிகமாக பேச முடியவில்லை. துவா செய்கிறோம், துவாவை தவிர எங்களிடம் எதுவுமே இல்லை. எங்களிடம் உழைப்பு இருக்கலாம், ஆனால் அந்த உழைப்பையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக அல்லாஹ் இருக்க வேண்டும். இந்த மலரை அல்லாஹ் கபூலாக்கி வைப்பானாக. இதில் நடக்கிற நிகழ்வுகளையும் அல்லாஹ் கபூலாக்கி வைப்பானாக. சொல்ல போனால் இந்த விழாவை பார்ப்பதற்கு மட்டுமல்ல, இந்த விழாவை சொல்லப்படுவைகளை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடியவைகளை வந்திருக்கக்கூடிய உங்களையும் எங்களையும் அல்லாஹ் கபூலாக்கி வைப்பானாக என்று வேண்டியவனாக நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். விழா நிகழ்வுகள் சிறப்பாக மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய அருளோடு இன்றும் மக்களுடைய உள்ளத்தில் நிரந்தரமாக நின்றிருக்கவும் அல்லாஹ் கருணை செய்வானா. அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நிஅமத்துகளை நிரந்தரமாக்கி தருவாயாக ரப்பே. இந்த மதரசாவை எங்களுக்கு என்றும் நிரந்தரமாக்கி தருவாயாக ரப்பே. இந்த மதரசாவுடைய கிதமத்தையும் இந்த சமுதாயத்திற்கு நிரந்தரமாக்கி தருவாயாக. அல்லாஹ் இதனுடைய பயன்களை அல்லாஹ் இந்த சமுதாயம் முழுவதற்கும் சிறப்பாக என்றும் கிடைப்பதற்கும் நீ அல்லாஹ் கிருபை செய்வாயா என்று வேண்டியவனாக விடைபெறுகின்றேன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி கல்கி முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.